அரிசி மாவு அக்கி ரொட்டிக்காக அரிசி மாவு ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு காப்பி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள், ஜீரணமாகிடும் பெருங்காயத்தூள் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. பூண்டு ஒரு 3 பல்லு பூண்டே போதுமானது. ஏன்னா கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியது தான். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தாங்க, அடை தான் தட்டு போகிறோம். அதனால் சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு பிசைஞ்ச வேண்டியது தான். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் இப்படி தட்டுறது கரெக்டாக இருக்கும்.